ஹரே கிருஷ்ணா. பகவத் கீதை அத்தியாயம் 1 36வது ஸ்லோகம். பாபம் ஏவ ஸ்ரயேத் அஸ்மான் ஹத்வைதான் ஆததாயினக தஸ்மான் நார்கா வயம் ஹந்தும் பிராதாதாஷ்ட்ரான் சா பந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுகீனக ஷாம மாதவா. இங்கே வேத விதிகளின்படி ஆக்கிரமக்காரர்களை 6 வகையாக பிரிச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். விஷம் கொடுக்குறவங்க, வீட்டிற்கு நெருப்பு வைக்கிறவங்க, பயங்கர ஆயுதங்களால் தாக்குபவங்க, செல்வத்தை கொள்ளையடிக்கிறவங்க, பிறர் நிலத்தை ஆக்கிரமிக்கிறவங்க மற்றும் பிறர் மனைவியை கடத்தி செல்பவங்க. இந்த ஆக்கிரமக்காரர்களை உடனே நம்ம கொல்லலாம். அதனால் பாவம் எதுவுமே இல்லை. இப்படி ஆக்கிரமக்காரர்களை கொல்லுதல் எல்லா சாதாரண மனிதர்களுக்கும் பொருந்தும். ஆனால் அர்ஜுனன் சாதாரண மனிதனே இல்லை. அவங்க குணத்தால் சாதுவாக இருந்ததால் அவர்களிடம் நல்ல குணங்களும் உறவு கொள்ள நினைச்சது. இருந்தாலும் இப்படி சாதுத்தனம் ஒரு சத்திரியனுக்கு உகந்தது இல்லை. ஆட்சியில் இருக்கும் பொறுப்பான மனிதன் சாதுவின் குணங்களுடன் இருக்கணும். இருந்தாலும் கோழையை இருக்கக்கூடாது. இப்போ உதாரணமாக பகவான் ராமரிடம் சாது குணங்கள் பொதிந்திருந்த காரணத்தினால இன்னைக்கு மக்கள் அவரது அரசாங்கத்தில், அதாவது ராமராஜ்யத்தில் வாழ விரும்புகிறாங்க. ஆனால் பகவான் ராமர் ஒருபோதும் கோழைத்தனத்தை காட்டலை. ராமரின் மனைவி சீதையை கடத்தி சென்ற போது ராவணர் அவருக்கு ஆக்கிரமம் இழைச்சாங்க. அதனால் அவர் அவளுக்கு உலக சரித்திரத்தில் இணையற்ற தேவையான பாடத்தை நல்லா கற்பிச்சார். இருந்தாலும் அர்ஜுனனின் விஷயத்தில் ஆக்கிரமக்காரர்கள் வித்தியாசமானவங்க. சொந்த தாத்தா, சொந்த குருக்கள், நண்பர்களும் மகன்களும் பேரன்கள் முதலிய என்பதை கருத்தில் வைக்கிறாங்க. அதனால் அவர்களின் மீது சாதாரண ஆக்கிரமக்காரர்கள் மீது தீவிரமான நடவடிக்கை எடுப்பதை போல செயல்படக்கூடாதுன்னு அர்ஜுனன் இங்கே எண்ணுறாங்க. அதற்கும் மேலே சாதுக்கள் மன்னிக்கணும்னு அறிவுறுத்தப்படுது. எந்த அரசியல் அவசர நிலையையும் விட சாதுக்களை பொறுத்தவரையில் இதே போல அறிவுரைகள் தான் முக்கியமானது. அரசியல் காரணங்களுக்காக சொந்த உறவினர்களை கொல்வதை காட்டிலும் நல்ல குணத்தையும் தர்மத்தையும் அடிப்படையாக கொண்டு அவங்கள மன்னிச்சு விடுறது சிறந்ததுன்னு எண்ணினாங்க அர்ஜுனர். தற்காலிகமாக உடல் சுகத்திற்காக கொலை செய்வதை அவங்க லாபம்னு சொல்லலை. ராஜ்யங்களும் அவற்றினால் பெறப்படும் சுகங்களும் நிலையானது இல்லை. அப்படி இருக்க சொந்தக்காரங்களை கொல்வதன் மூலமாக தனது சுய வாழ்க்கைக்கும் நித்திய விடுதலைக்கும் ஏன் ஆபத்தை தேடிக்கொள்ளணும்னு கேள்வி கேட்குறாங்க. இந்த விஷயத்தில் கிருஷ்ணரை அர்ஜுனன் அழைப்பது ரொம்ப முக்கியமானது. அதாவது மாதவான்னு அழைக்கிறாங்க. செல்வ திருமகளின் கணவரான அவர் இறுதியில் துரதிருஷ்டத்தை கொடுக்கக்கூடிய செயலை செய்யும்படி தன்னை தூண்டக்கூடாதுன்னு அர்ஜுனன் சுட்டி காட்ட விரும்புகிறாங்க. கிருஷ்ணரோ யாருக்குமே துரதிருஷ்டத்தை கொடுப்பவர் இல்லை என்பதால் அவரது பக்தர்கள் விஷயத்தில் சொல்ல வேண்டியதே தேவையே இல்லை. 37வதுலேருந்து 38வது ஸ்லோகம் பார்க்கலாம். யத் யப்யதே ந பஸ்யந்தி லோபோ பகத சேதசக குலசயக்ருதம் தோஷம் மித்ரத்ரோக ச பாதகம் கதம் ந ஜேயம் அஸ்மாபிக பாபாத் அஸ்மான் நிவர்த்தித்தும் குலசயக்ருதம் தோஷம் பிரபஸ்யத்பீர்ஜனார்த்தனா. போட்டியாளர்களால் சூதாட்டத்திற்கோ இல்லை போருக்கோ அறை கூவப்பட்டதுன்னா சத்திரியன் அதுக்கு மறுப்பு தெரிவிக்க கூடாது. அதனால தான் இந்த நியதிப்படி துரியோதனனின் கும்பலால் சவால் விடப்பட்டிருக்கும் அர்ஜுனன் போரை மறுக்க முடியாது. இதன் தொடர்புல இதே போல சவாலின் விளைவுகளை காண முடியாமல் மறுதரப்பினர் குருடர்களாக இருக்கிறத சொல்கிறாங்க அர்ஜுனர். அதே சமயம் இதன் தீய விளைவுகளை காணக்கூடிய அர்ஜுனனால் இந்த சவாலை ஏற்கவே முடியலை. விளைவு நன்மையாக இருக்கும் பட்சத்தில் மட்டுமே கடமையான ஒருவரை கட்டுப்படுத்த முடியும். விளைவு தீயதாக இருந்ததுன்னா கடமையால் யாரையும் கட்டி போட முடியாது. இதே போல நன்மை தீமைகளை எல்லாவற்றையும் சிந்தித்து பார்த்த அர்ஜுனன் போர் புரிவதில்லைன்னு முடிவு செய்கிறாங்க. 39வது ஸ்லோகம் பார்க்கலாம். குலஷயே பிரணஸ்யந்தி குலதர்மாக சனாதனா தர்மே நஷ்டே குலம் கிருதஸ்தம் அதர்மோபி பவத்யுத. வர்ணாசிரம வழிமுறையில் குடும்ப அங்கத்தினர்கள் முறையாக வளர்ந்து ஆன்மீக தகுதிகளை பெறுவதற்காக பல்வேறு அறப்பழக்கங்கள் இருக்குது. பிறப்பு முதல் இறப்பு வரை செய்யப்படக்கூடிய இதே போல தூய்மைப்படுத்தும் சடங்குகளுக்கு பெரியோரே பொறுப்பு. ஆனால் முதியவர்கள் மரணம் அடைஞ்சாங்கன்னா இதே போல தூய்மைப்படுத்தும் குல பண்பாடுகள் நின்றுச்சு. எஞ்சிருக்கும் இளைய தலைமுறை அதர்ம செயல்களில் ஈடுபட்டு ஆன்மீக விடுதலைக்கான தங்கள் வாய்ப்பை இழக்கிறாங்க. அதனால தான் எந்த நோக்கத்திற்காகவும் குலத்தின் முதியவர்களை அழிக்கக்கூடாதுன்னா அந்த போரில் கொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. 40வது ஸ்லோகம். அதர்மாபி பவாத் கிருஷ்ணா பிரதுஸ்யாந்தி குலச்சத்ரியக துஷ்டாசு வார்ஸ்னேய ஜாயதே வர்ண சங்கரக.
வாழ்வில் அமைதி, வளம், ஆன்மீக முன்னேற்றம் இதுக்கான ஆதாரம் மனித சமுதாயத்தில் நல்ல மக்கள் இருப்பதாக தான். நன்மக்கள் தலை தோங்குவதன் மூலமாக நாட்டிலும் சமூகத்திலும் ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். அதற்கு தகுந்தாற் போல தான் வர்ணாசிரம தர்மத்தின் கொள்கைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதே போல சமுதாயம் அதன் பெண் குலத்தின் கற்பையும் நம்பகத்தன்மையும் பொறுத்திருக்கு. அதன் மூலமாக அவர்களது கற்பும் பக்தியும் வர்ணாசிரம முறையில் பங்கேற்றத்தக்க நல்ல சமுதாயத்தை தோற்றுவிக்கும். 41வது ஸ்லோகம். சங்கரோ நரகாய குலக்ராணம் குலஸ்ய ச பதந்தி பிதரோகேஷாம் லுப்த பிண்டோதக கிரியாக. தேவையற்ற ஜனத்தொகை பெருக்கம் குடும்பத்திற்கும் குடும்ப பண்பாட்டை அளிப்போருக்கு நிச்சயமாக நரக நிலையை ஏற்படுத்துது. அதே போல் சீர்குலைந்த குலங்களின் முன்னோர்கள் வீழ்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிண்டமும் நீரும் அளிக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடியது இல்லை, அதாவது தர்ப்பணம் கொடுக்கிறது. பலநோக்கு செயல்களின் சட்டத்திட்டங்களின்படி குடும்பத்தில் முன்னோர்களுக்கு அதாவது தர்ப்பணம் செய்து கொடுக்கணும், கர்மத்தை செய்யணும். இந்த சடங்கு விஷ்ணுவை வழிபடுவதன் மூலமாக நடத்தப்படுது. ஏன்னா விஷ்ணுவின் பிரசாதத்தை உண்பது ஒருவரை எல்லா பாவங்கள்லேருந்தும் விடுவிக்கக்கூடியதும், சில வேளைகளில் முன்னோர்கள் பல பாவ செயல்களின் விளைவுகளால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். சிலர் ஸ்தூல உடலை அடைய முடியாமல் தங்கள் சூக்ஷ்ம உடலிலே பேய்களை அலைந்து கொண்டிருக்கலாம். இந்த வாரிசுகளின் மூலமாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கப்படும் போது தான் அவங்க பல்வேறு விதமான துன்ப வாழ்விலிருந்து பேய் போன்ற நிலைகளிலிருந்து விடுபடுறாங்க. இப்படி முன்னோருக்கு உதவுதல் குல பண்பாடாகும். அதுக்காக தான் அந்த தர்ப்பணம் இது ஆடி அமாவாசை இதுக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. பக்தி தொண்டில் ஈடுபடாதவங்க இதே போல் சடங்குகளை செய்தாகணும். பக்தி தொண்டை பின்பற்றி வாழ்பவங்க இதே போல் செயல்களை செய்ய வேண்டியதில்லை. பக்தி தொண்டை எளிமையை நிறைவேற்றுவதன் மூலமாக பல்லாயிரக்கணக்கான முன்னோரை எல்லா கஷ்டங்கள்ல இருந்தும் ஒருவரால் விடுவிக்க முடியும். பாகவதத்தில் இதே போல் சொல்கிறாங்க. தேவர்ஷி பூதாப்த நிர்ணாம் பித்ருணாம் நா கிங்க்ரோ நாயம் ருணீச்ச ராஜன் சர்வாத்மனாயகா சரணம் சரண்யம் கதோ முகுந்தம் பரிஹிருத்ய கர்த்தம். எல்லா கடமைகளையும் விட்டொழித்து முக்தி அளிப்பவரான முகுந்தனின் பாத கமலங்களில் சரணடைஞ்சு தீவிர பக்தி தொண்டு புரிபவங்க தேவர்களுக்கோ முனிவர்களுக்கோ மற்ற உயிர்களுக்கோ குடும்ப அங்கத்தினர்களுக்கோ மனித குலத்திற்கோ முன்னோருக்கோ எந்த விதத்திலும் கடன் படுறதில்லை. புருஷோத்தரமான முழு முதற் கடவுளுக்கு பக்தி தொண்டு செய்வதன் மூலம், அதாவது கிருஷ்ணருக்கு இதே போல கடமைகள் எல்லாம் தாமா நிறைவேற்றப்பட்டு விடுது. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.